அவங்கள்ட்ட கொள்கை பிடிப்பு இருந்தது. அந்த காலத்து வீரர்கள் போரில் இவங்களுடைய சேனை தானே ஜெயிக்கும். சோழ சைன்யம் வெற்றி பெறுது. அதியமான் காட்டுக்குள்ளே ஓடி போய் தப்பிச்சுக்கிறார். அந்த அதியமான் நாட்டில் இருக்கிற பெண்கள், யானை, குதிரை, மற்ற செல்வங்கள் இவற்றையெல்லாம் திரட்டி சோழ நாட்டுக்கு கொண்டு வராங்க. பெண்களையும் ஆக்கிட்டு வராங்கன்னா அவங்களுடைய கற்பு நிலை பாதிக்கக்கூடாது. மாமன்னருடைய ஆட்சியிலே மகளிர் நலம் காக்கப்பட வேண்டும் எனும் கொள்கையினாலே அதியமான் நாட்டை சார்ந்த பெண்களும் இங்கே சோழ நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அவங்களுக்கும் தக்க பாதுகாவல் அளிக்கிறார் பார் உய்ய வந்த நமது நாயனார். இப்போ என்ன பண்றாங்க, பழைய கால முறைப்படி எதிரி சைனியத்தில் இறந்தவருடைய தலையெல்லாம் வெட்டுப்பட்டு துண்டாகி இருக்கும் தலையெல்லாம் மதிலில் வைக்கிறாங்க. மாமன்னர் பார்வையிட வருகிறார். மண்ணுக்கு உயிராமனும் மன்னவனார் எண்ணி பெருகும் தலை யாவேனும் நன்னி கொடரும் தலை ஒன்றினடு கண்ணுற்றுதோர் தூச்சடை கண்டனரே. பல தலை ரத்தம் ஒழுகிக்கிட்டு இருக்கு. இப்போதானே அந்த தலை வெட்டப்பட்டிருக்கு. அதில் ஒரே ஒரு தலை சடையோடு இருக்கு. அதனால தான் பிறை வளரும் செஞ்சடையார்னு ஏற்கனவே ஆசிரியர் சொன்னார். இவருடைய ஆட்சியில் சடைக்கு முக்கியத்துவம். சடை என்பது இறைவனுடைய சர்வஜத்துவம் எனும் உற்றுணர்வை குறிக்கும். இறைவன் எல்லாவற்றையும் அறிந்தவாறு அறியக்கூடிய ஆற்றல் உடையவன் என்பதை காட்ட அவனது சடைதான் இலக்கணமாக இருக்கும். பார்த்த உடனே நடுங்கிறார். ஏன்னா இவருடைய மனசுல ஒரு அடியார் எதிரி சைனியத்தை சேர்ந்தவர் தான். இங்க ஒரு பாடம் கத்துக்கிறோம். சைவம் என்பது காலம் கடந்தது, எல்லை கடந்தது, தேசம் கடந்தது. நாம என்ன நினைப்போம், நம்ம கூட்ட அடியார்.
என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.